இந்த பையன் படிக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட மொபைல் கேட்கறான். அப்ப அப்பாவும் மொபைலை கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறமா மனைவி கிட்ட சொல்றாரு, பாரு நான் சின்ன வயசுல படிக்கவே மாட்டேன், என் பையன் மொபைலை வாங்கி ஆன்லைன்ல படிக்கிறான்னு சொல்லும்போது மனைவி சொல்றாங்க, உங்க பையன் என்ன பண்றான் பாருங்கன்னு சொல்லிட்டு கணவனை கூட்டி கொண்டு போய் காட்டுறாங்க. பையன் பாத்தீங்கன்னா அவனோட கிளாஸ்ல இருக்க சின்ன பொண்ணு கூட மொபைல்ல வீடியோ கால் கதைக்கிறான். இதை பார்த்து அப்பாவும் காரி துப்புறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது பக்கத்து வீட்டுக்காரர் அப்பா கிட்ட வந்து சொல்றாரு, வாங்க கடைக்கு போயிட்டு வருவோன்னு. இதை கேட்ட அந்த சின்ன பையன், அப்பா நானும் கடைக்கு வரேன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, முத போய் உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வான்னு. அதுக்கப்புறம் பையனும் அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்பா வந்து தேடுறான். அப்பாவை காணோம் எங்கன்னு சொல்லி பார்த்தா பைக்குக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கு இருக்காரு. உடனே பையன் என்ன பண்றான்னா காக்கா வலுப்பு வந்த மாதிரி கீழே விழுந்து பெறல ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அப்பாவும் பக்கத்து வீட்டுக்காரரும் உங்க பையனுக்கு என்னாச்சுன்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, உங்க பாக்கெட்ல இருக்க 100 ரூபா பணத்தை எடுத்து பையனோட கையில வைங்கன்னு. உடனே பணத்தை வச்சோன்னு பையன் எந்திரிச்சு சிப்ஸ் வாங்குறதுக்காக அங்க இருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது பையன் வந்து அப்பா கிட்ட சொல்றான், அப்பா எக்ஸாம்லயே நான் தான் அதிக மார்க் எடுத்திருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுக்கும்போது அப்பா சொல்றாரு, என்னப்பா இதுல எல்லாம் ஜீரோ இருக்குன்னு. அப்ப பையன் சொல்றான், ஜீரோனா பாஸ்பா, அதனால உன்னோட கை நாட்டை வைன்னு சொல்லும்போது அப்பாவும் கை நாட்டை வச்சுட்டு பையன் நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாரு. இப்படி சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. ஒரு நாள் பையன் அவனோட கிளாஸ்ல பெஸ்ட் ரேங்க் எடுத்த பையனோட பரிசை கொண்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்குறான். அப்பா நான் தான்ப்பா ஸ்கூல்ல பெஸ்ட் ரேங்க்னு. அப்ப அப்பா சொல்றாரு, சரிப்பா இதுல அவனோட பேர் எங்க இருக்குன்னு சொல்லும்போது பையன் சொல்றான், இந்த பரிசுல உன்னோட பேரை வைக்க சொன்னேன், ஆனா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால பேரே வேணாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டேன்பான்னு சொல்லும்போது இதை கேட்ட அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு என் பையன் படிச்சு பெரிய ஆளா வரப்போறான்ப்பா, நம்ம பரம்பரை மானத்தையே காப்பாத்திட்டான்னு சொல்லி அவங்க அப்பாவோட போட்டோ முன்னாடி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா பையன் கிட்ட 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து செலவுக்கு வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பையனை ரொம்ப சந்தோஷமா கணவனும் மனைவியும் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அப்பா சொல்றாரு, எத்தனை தடவை என் பையனை கிண்டல் பண்ணி பேசிருப்பீங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஸ்கூல்லயே என் பையன் தான் அதிக மார்க் எடுத்திருக்கான், அது மட்டும் இல்ல ஸ்கூலுக்கு லேட்டா போக கூடாதுன்னு சொல்லி எவ்வளவு வேகமா போறான் பாருங்கன்னு. இதை கேட்ட அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க, இன்னைக்கு ஸ்கூலே இல்ல லீவு, உன் பையன் ஒன்னு நல்லா ஏமாத்திட்டான்னு சொல்லும் போது இந்த பக்கமா அந்த பையன் ஜாலியா விளையாட ஆரம்பிக்கிறான்.